Hello friends, welcome to my channel. நான் காவ்யா. நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் summertips தான் பார்க்க போகிறோம். வெயிலேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி ஒரு சில டிப்ஸ் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஒரு நாளைக்கு நம்ம வந்து ரெண்டு வேளை குளிக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும் வெயிலுக்கு. ஒரு நாளைக்கு நம்ம டூ டைம்ஸ் வந்து குளிக்கலாம். அதுவே நம்ம வந்து ஓவராக சில பேர் வந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து அப்படியே ஊற்றிட்டு வருவாங்க உடம்புல தண்ணியை. அந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து கோல்டு வந்துடும். ஸோ வந்து எல்லாமே ஒரு லிமிட் தான். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நம்ம டூ டைம்ஸ் வந்து குளித்தாலே போதும். ஸோ வந்து அதிகமாகவும் நீங்கள் வந்து குளிச்சுக்கிட்டே இருந்தாலுமே கோல்டு வந்துடும். சம்மர் சீசனில் கோல்டு வந்துட்டுனா ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை வந்து குளிக்கலாம். செகண்ட் டிப் பார்க்கலாம். சம்மர் சீசன் பொறுத்த வரைக்கும் வாட்டர் கண்டென்ட் ஃபுட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதிகமாக நம்ம வந்து ஸ்பைசி ஃபுட்ஸ் வந்து ஆட் பண்ண பண்ண நமக்கு இன்னுமே வந்து இரிட்டேஷன்ஸ் அதிகமாகும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதனால் காரம் எதுவுமே இல்லாமல், காரம் வந்து சுத்தமாக வந்து சேர்த்துக்காமல் இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவு காரம் கம்மியாக உள்ள ஃபுட்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு டூ டைம்ஸ் வந்து நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ வாங்க தேர்ட் டிப்ஸ் பார்க்கலாம். அதிகமாக வந்து ஜூஸ் அப்புறம் வந்து வாட்டர் கண்டென்ட் உள்ள ஐட்டம்ஸ் வந்து நம்ம டெய்லி வந்து ஒரு வேளைக்காவது நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். ஒன் டேக்கு நம்ம ஒன் டைமாவது ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. எனக்கு ஜூஸ் வந்து குடிக்க பிடிக்காது, ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட தான் பிடிக்கும்னா நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து டைம் இருக்காது, ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட டைம் இருக்கா இல்லாதவங்களுக்கு ஜூஸாக வந்து போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இளநீர் குடிக்கிறதால ரொம்பவே உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லை இல்லாதவங்க வாட்டர் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டாலே வந்து போதும். ஃபோர்த் டிப் பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு வந்து எப்போதுமே ஏசி அப்படி இல்லைன்னா ஏர் கூலர் இது ஆன்லேயே இருந்தால் தேவலாம் போல் உடம்பு வந்து கேட்கும். நம்ம கண்டினியூஸாக ஏசிலேயோ ஏர் கூலர்லேயுமே இருக்கும்போது நம்ம உடம்பு வந்து அப்போதைக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். பட் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா அது வந்து ஹீட் ஆகிட்டு இருக்கும். ஸோ முடிஞ்ச ஸோ கண்டினியூஸாக வந்து ஏசி கூலரில் இல்லாமல் அப்பப்போ வந்து ஈவினிங் டைமில் வெளியில் போய் நம்ம காற்று வாங்குறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். சம்மர் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சொல்லுவாங்க காட்டன் ட்ரெஸ் வந்து வேர் பண்ணணுன்னு. கரெக்ட் தான். நம்ம வந்து சம்மர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வேர்த்துக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய உடம்பு. நம்ம உடம்பு கண்டினியூஸாக வேர்த்துக்கிட்டே இருக்கிறதால நம்ம போடுற கிளாத் வந்து காட்டனில் இருக்கும்போது அந்த வேர்வையை வந்து அது உறிஞ்சி எடுத்துரும். நம் நம்ம வெல்வெட்லேயோ பாலிஸ்டர்லேயோ ட்ரெஸ் வேர் பண்ணியிருந்தால் நம்மளுடைய ஸ்வெட்டை வந்து அதை அப்சர்வ் பண்ணாது. ஸோ நம்ம உடம்புலையே அது இருக்கும்போது கோல்டு வரத்துக்கான சான்சஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்குமே வந்து இரிட்டேஷன்ஸ் வரும், ஸ்கின் அலர்ஜிஸ் இது எல்லாமே நமக்கு வரும். ஸோ சம்மர் சீசனில் காட்டன் வேர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. சிக்ஸ்த்து டிப் பார்க்கலாம்.
ஹாஸ்டலில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைனா வந்து ரூம் எடுத்து இருக்கிறவங்களா இருக்கட்டும், கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ், அவங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்காது. ஏசி அப்புறம் கூலர் எதுவுமே வந்து இல்லாதவங்களுக்கு நான் ஒரு டிப் ஒன்று சொல்கிறேன். தூங் பிஃபோர் ஸ்லீப்பிங் ஃப்ளோரில் வந்து நம்ம வாட்டர் வச்சு மாப் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தூங்குனா நமக்கு வந்து ஒரு கூலிங் சென்சேஷன் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ டெய்லி இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். செவன்த்து டிப் பார்க்கலாம். இந்த டிப் வந்து கேர்ள்ஸ்க்கு தான். சம்மர் சீசன் பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து மேக்கப் போடுறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். Because நம்ம வந்து லேயர் லேயராக நம்ம வந்து மேக்கப் போட போட அது உருகி நமக்கே தெரியாமல் நம்மளோட ஸ்கின் வந்து உள்ளே வந்து பேர்ன் ஆகிட்ருக்கும். ஸோ ஒரு ஜெல் ஒரு காம்பேக்ட் வச்சு நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மாய்ஸ்சரைசர் காம்பேக்ட் வச்சு நம்மளுடைய மேக்கப் வந்து மினிமலிஸ்ட்டாக நம்ம சம்மர் சீசனில் வச்சுக்கலாம். நம்ம வந்து அதிகமாக மேக்கப் போடுறதால நமக்கு அந்த மேக்கப் வந்து அப்படியே உருகி நம்மளுடைய போர்ஸை வந்து அதை கிளாக் பண்ணி நிறைய ஸ்கின் இஷ்யூஸ் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மேக்கப் வந்து சம்மர் சீசனில் நம்ம மினிமலிஸ்டிக்காக வச்சுக்கலாம். எயித்து டிப் பார்க்கலாம். நம்ம ஏசிலேயே வந்து சம்மர் சீசனில் இருக்கிறதால நம்ம விண்டோஸ் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். ஸோ அந்த வீட்டில் உள்ள அந்த அனல் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வந்துட்ருக்கும். So morning time evening time நம்மளோட விண்டோஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா வீட்டில் இருக்கிற அனல் எல்லாமே வந்து வெளியில் போயிடும். நீங்களே இதை வந்து ஃபீல் பண்ணி பார்க்கலாம். இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். மார்னிங் டைம் ஈவினிங் டைம் வந்து நம்ம விண்டோஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நைன்த்து டிப் பார்க்கலாம். முடிஞ்ச அளவு வந்து சம்மர் சீசனில் வந்து வெளியில் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்ட் தான். பட் வெயில் வந்து சன்செட் ஆனதுக்கப்புறம் ஈவினிங் டைம் வந்து நம்ம வெளியில் போகிறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்ணுக்கு பார்க்குறதுக்கே வந்து நம்ம அந்த க்ரீன்ஸ் எல்லாம் பார்க்கும் போதே கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ ஏசி கூலர் இது எல்லாமே இருந்தாலுமே இயற்கையில் வர காற்று மாதிரி வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவு ஈவினிங் டைம் வந்து அப்பப்போ வெளியில் போகிறது, டெரஸ் போய் காற்று வாங்குறது, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரெண்ட்லி டிப் ஒன்று பார்க்கலாம். இந்த டைமில் நமக்கே வந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து ஏதாவது குடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். வாட்டர், ஜூஸ் எதுவாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று வந்து சாப்பிடக்கூட நமக்கு தோணாது, குடிச்சிட்டே இருந்தாலே போதும்னு தோணும். ஸோ முடிஞ்ச அளவு வந்து பேர்ட்ஸ் அனிமல்ஸ்க்குமே நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்துலையோ டெரஸ்லேயோ இல்லைனா வந்து வீட்டு வாசல்லையோ நீங்கள் வந்து தண்ணி தண்ணி வைங்க. அது அனிமல்ஸ்க்காக இருக்கட்டும், பேர்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.